பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நன்மையான ஈவுகளை தேவாதி தேவன் தந்தார். நன்மையான ஈவுகளை தேவாதி தேவன் தந்தார். கீழ்ப்படிந்தே அவர் சத்தம் கேட்டு சாட்சியாய் ஜீவிப்பாயா. கீழ்ப்படிந்தே அவர் சத்தம் கேட்டு சாட்சியாய் ஜீவிப்பாயா. நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 1 சாமுவேல் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 22வது வசனம். 1 சாமுவேல் 15:22. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் மிகவும் முக்கியம். அதே போல ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த வார்த்தையை சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல் ராஜாவிடத்திலே சொல்லுகிறார். சவுல் ராஜா சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாய் தேவன் சொன்ன வார்த்தைகளை முழுமையுமாய் நிறைவேற்றாதபடி தனக்கென்று சில காரியங்களை அவன் எடுத்து வைத்து கொண்டபடியினால் ஆண்டவருடைய வார்த்தை அவனுக்கு நேராக வந்தது. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படுதல் மிகவும் முக்கியம் என்று. இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவருக்கு அநேக பலிகளை செலுத்தி விடலாம், காணிக்கைகளை செலுத்தி விடலாம், பல காரியங்களை நாம் செய்யலாம். ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். செவி கொடுக்கிறது மிகவும் உத்தமமான ஒரு காரியம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுத்து அதன்படி நடப்பதுதான் ஆண்டவருக்கு மிகவும் விருப்பமான காரியம்.
அப்படிப்பட்ட பிள்ளைகளைத்தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை முழுமையுமாய் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்து கீழ்ப்படிய வேண்டும். எபிரேயர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கும் பொழுது, நீ உன் இனத்தையும் உன் தேசத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொல்லி ஆண்டவர் அவனுக்கு கட்டளை கொடுத்தார். எந்த இடம் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு உடனடியாக ஆபிரகாம் கீழ்ப்படிந்தான். அதைத்தான் எபிரேயர் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். என்ன இடம் என்று அறியவில்லை, ஆனாலும் வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து அவன் புறப்பட்டு போனான். ஆதியாகம புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த சூழ்நிலை ஆண்டவர் ஆபிரகாமை சோதித்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவன் தன்னுடைய முதிர் வயதிலே 100 வயதிலே பெற்ற ஈசாக்கை ஆண்டவர் ஒரு நாள் அவனை அழைத்து, உன் நேசகுமாரனும் உன் ஏக புதல்வனுமாகிய ஈசாக்கை எனக்காக நீ மோரியா தேசத்திலே பலியிடு என்று சொன்னார். மோரியா மலையிலே எனக்காக பலியிடு என்று சொன்னார். இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவன் ஏன் எதற்கு என்று ஒன்றும் கேள்வி கேட்காதபடி அப்படியே கீழ்ப்படிந்து தன்னுடைய ஒரே புதல்வனை அழைத்து கொண்டு மோரியா மலைக்கு நேராக போனான் பலி செலுத்தும்படியாய். பலிக்கான கட்டைகளை அடுக்கிவிட்டு தன் மகனை அந்த கட்டைகளின் மேல் கை கால்களை கட்டி அவன் கிடத்திவிட்டு கத்தியை ஓங்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், நீ பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, இப்பொழுது நீ எனக்கு பயப்படுகிறவன் என்று நான் அறிந்து கொள்ளுகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். அப்பொழுதுதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்னார், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொன்னார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நம் மூலமாக நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுகிறது, நம்முடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படுகிறது. ஆகவே நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். அவருடைய கட்டளைகளுக்கு நாம் செவி கொடுத்து அதன்படி உத்தமமாய் நடக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படி நமக்கு உதவி செய்வார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் மனம் பொருந்தி ஆண்டவருக்கு செவி கொடுக்கும் பொழுது தேசத்தின் நன்மையை நாம் புசிப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையின்படி நாம் கீழ்ப்படியும் பொழுது விக்கினமின்றி வாசம் பண்ணுவோம். மாத்திரமல்ல, எந்த ஆபத்துக்கும் பயப்படாமல் அமைதியாய் நம்மை தங்கி இருக்க பண்ணுவார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் சொல்கிறது, என் வாசல் படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவருடைய சமூகத்திலே நித்தமும் விழித்திருந்து அவருடைய பாதத்திலே அவருடைய வாசலின் அருகே காத்திருந்து ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற மனுஷனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் பாக்கியவான். அவன் எல்லா பாக்கியங்களையும் பெற்று அவன் எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்தரித்து சந்தோஷமாய் குடியிருப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி சொல்லி நாமும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன், உம்முடைய சத்தத்திற்கு நான் செவி கொடுத்து அதன்படி நடக்கிறேன் என்று இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் அருளுகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்ற வார்த்தையை கொடுத்தே வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையுமாய் ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நிறைவான ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.